நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சிஎஸ்ஐ டிஏ பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம முதல் ஒரு வீடியோ பார்த்தோம். சேலம் ட்ரினிட்டி சர்ச்சில், ஹோலி சர்ச்சில் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்தோம். திருச்சபை மக்கள் நீங்கள் விழிப்பாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா திருச்சபையில் திருடர்கள், திருட்டு வேலைகளை காணிக்கை கொள்ளையர்களும் போலி நபர்களும் எப்படி மக்களை ஏமாற்றி வஞ்சித்து என்று வரு வருகிறார்கள் என்று என்பதுதான் இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா சிஎஸ்ஐ டிஏ கம்பெனியை மறைச்சி தனியாக ஒரு பயிரா போட்டு ஏமாத்துக்கிற கூட்டம் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹோலி சர்ச், ஹோலி சர்ச்சில் இருக்கிற Robert Edward Edward Paul Edward Paul அப்புறம் முன்னாள் ரிட்டையர்டு டிஎஸ்பி, காவல்துறையிலிருந்து ஒரு உன்னத பணியில் இருந்த ஒரு நபர், அவரையும் குறித்து நம்ம கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் புதுசாக இன்னைக்கு ஒரு இன்னொரு நபர் உள்ள வராரு. என்னன்னா, கிணறு தோண்ட பூதம் கிளம்புன கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி ஒவ்வொரு பூதமாக கிளம்பிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு பூதம்னா சிஎஸ்ஐயில் இருக்கிற மாபியா கும்பல், சிஎஸ்ஐங்கிற பேரை சொல்லி ஏமாத்தி கொண்டு வருகிற கும்பல். இதை குறித்து தான் நம்ம பார்க்குறோம். கடந்த நாட்களில் நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தோம். மக்கள் சொன்ன குற்றச்சாட்டு இது நாமளாக கிரியேட் பண்ணதில்லை. ஏன் பர்டிகுலராக இவர் இந்த நபர்களை பேசுகிறோன்னா, இவர்கள்லாம் குற்ற பின்னணியுடைய நபர்கள். ஒரு ஒரு ஆள் தவறு செய்கிறாங்கன்னு சொன்னால் அடுத்த ஆள் அந்த தவறு மறைக்க இன்னொரு தவறு இன்னொரு தவறான நபர்களை தான் நிர்வாகத்தில் கொண்டு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு எட்வர்ட் பால், இந்த பெண்களோட பாலியல் சீண்டல் செஞ்சார் இல்லையா, எட்வர்ட் பால். எட்வர்ட் பாலுக்கு பின்னாடி ஒரு நபர் இருந்தார். அவர் தான் பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிறிஸ்டோபர்.
எவ்வளோ மோசடிகளை செய்கிறாங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ராபர்ட் கிறிஸ்டோபர் வந்து முன்னாள் தாளாளராக இருந்தார். முன்னாள் த தாளாளராக இருந்ததுனால அவர் மேலே நிறைய முறைகேடுகள் இருந்துச்சு. இவர் தான் என்ன பண்ணார்னா, பிஷப் அப்பா இருந்தது வந்து கோவை கிளையில கங்காணி தீமோத்தி ரவீந்தர். தீமோத்தி ரவீந்தருக்கு லேப்டாப்பு லஞ்சமெல்லாம் கொடுத்து இந்த பதவிக்கு வர்றாரு. இந்த பதவிக்கு வர்றதுக்கு ராபர்ட் கிறிஸ்டோபருக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ராபர்ட் கிறிஸ்டோபர் வந்து சிஎஸ்ஐ திருச்சபையை சார்ந்தவர் அல்ல, அவர் ஒரு பெண்டிகாஸ் திருச்சபையை சார்ந்தவர். அப்போ இவங்க எல்லாம் சொந்த பந்தவங்களாம் இருக்கிறதுனால நான் என்ன பண்றாங்கன்னா, திருடருக்கு ஒரு ஆள் ஆள் வேணும் இல்லையா, அந்த அந்த வேலை செய்யறதுக்கு. அப்போ வாழையடி வாழையா கொண்டு வராங்க. இந்த ராபர்ட் கிறிஸ்டோபருக்கு வந்து எந்த விதமான சந்தா உறுப்பினர் எதுவும் கிடையாது. இதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்சம் கொடுத்து இந்த போலி நபர்கள் உள்ள வராங்க. இந்த லஞ்சம் கொடுத்து உள்ள வர்றதில்ல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கு கையில் என்ன கொடுத்துருக்காங்க, லேப்டாப் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதில் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டது யாருன்னா நெல்சன் கொர்னலிஸ். இந்த நெல்சன் கொர்னலிஸ் தான் பல்வேறு காரியங்களை பல்வேறு முறைகேடுகளை செஞ்சுட்டு வர்றாரு. அப்போ அதுக்கு பின்னாடி இன்னொரு இன்னொருத்தர் இருக்காரு, எழில் ராபர்ட். எழில் ராபர்ட் கவின் வந்து இவங்க ஒரு மாபிய கும்பல் மூலம் அங்கே உருவாக்கி வச்சுட்டாங்க. இவங்க எல்லாமே சேர்ந்து திட்டம் போட்டு சதி திட்டம் திட்டி தான் இந்த திருட்டு கும்பல்களை சிஎஸ்ஐ நிர்வாகத்துக்குலையும் சரி ஸ்கூல் நிர்வாகத்துக்குலையும் சரி கொண்டு வராங்க. இவங்களுக்கு வந்து வேலை என்ன பண்ணா சுவிசேஷம் அறிவிக்கிறது தான். இதுல முக்கியமான விஷயம், கவர்மெண்ட் அட்டாச் உள்ள கவர்மெண்ட் சப்போர்ட் உள்ள காலேஜ் ஸ்கூலில் வந்து பொறுப்புகளில் வந்து சிஎஸ்ஐ நிர்வாகிகள் சிஎஸ்ஐயில் பொறுப்பில் இருக்கவங்க வரக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்போ காலேஜ் ஸ்கூலு சேர்ந்த சம கவர்மெண்ட் சம்பளமும் வாங்கிக்கிறாங்க, இங்கேயும் பொறுப்புல இருந்து தவறுகளை செய்கிறாங்க. இதில் வந்து யாரும் கேட்கறது இல்லை. இதை கேட்காதனால யாரும் மக்கள் யாரும் விழி விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வு இல்லாதனால தான் இவங்கெல்லாம் ஒரு பயலாக போட்டுட்டு ஏமாத்திட்டு வராங்க. இந்த ராபர்ட் இந்த கிறிஸ்டோபர் இந்த ராபர்ட் கிறிஸ்டோபருடைய பின்னணியை பார்த்தோம்னா அதுவும் மிகப்பெரிய ஒரு பின்னணி தான். ஏன்னா அந்த ட்ரினிட்டி காலேஜ் அந்த ஸ்கூல் அந்த ஸ்கூலோடைய ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கூலில் கிரவுண்டை வந்து இன்னொரு நபருக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அது விற்பனை விற்பனை தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு லீஸுக்கு விட்டுருவாங்க. லீஸுக்கு விட்டாச்சுன்னா அது என்னாச்சு? அது விற்பனை தான். தொண்ணூத்தொம்பது வருஷம் கழிச்சு யாருக்காவது தெரியுமா அந்த அந்த இடம் யாரு கையில் இருக்கு என்னங்கிறது தெரியுமா? தெரியாது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க சுயலாபத்துக்காக சுயநலங்களுக்காக அதை ஒப்பந்தம் போட்டு என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. போகும்போது இது தவறான நபர்கிட்ட போகுது. அப்போ ஸ்கூல் கிரவுண்டை வந்து என்ன பண்றாங்க, இந்த ராபர்ட் கிறிஸ்டோபருக்கு எவ்வளோ புத்தி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அறிவு அறிவு இருக்குன்னு பாருங்க. ஏன் இவனெல்லாம் கொண்டு நம்ம ஸ்கூல்ல போட்டாங்கன்னா என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. ஸ்கூல் கிரவுண்டை எவனாவது வந்து ஒப்ப ஒப்பந்தம் போடுவானா? யாராவது எங்கேயாவது ஒப்பந்தம் போட்டு அதை இன்னொரு நபருக்கு விற்பாங்களா? பிள்ளைங்க அப்புறம் எங்கே போய் விளையாடுவாங்க? ஸ்கூல் கிரவுண்ட் இல்லாமல் பிள்ளைங்க ஒரு கிரிக்கெட் விளையாடுறதோ, ஒரு இப்போ பிடி பீரியட் இருக்குது, இதெல்லாம் பார்த்தா எங்கே போய் விளையாடுவாங்க? அப்போ இவங்களை யாருமே கேட்கறதுக்கு இல்லைன்னு சொன்னா இப்போ யாரு தான் வந்து கேட்கறது, யாரு தான் பதில் சொல்றது? அப்போ திருடன் திருடிக்கிட்டே இருப்பாங்களா? இந்த ராபர்ட் கெவின் வந்து பெண்டிகாஸ் சபையிலிருந்து வந்து லஞ்சம் கொடுத்து உள்ள நுழைஞ்சான். அதுக்கப்புறம் அந்த பல்வேறு போராட்டம், பல்வேறு பிரச்சனைகள்லாம் நம்ம தலைவர் விசிஆர் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய அளவுக்கு நடந்துச்சு. அப்போ விசிஆர் அவர்களுடைய அது பயங்கரமா இறங்கி அது கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சதுனால அது என்னாச்சு, மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பிச்சு. அதுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு நிலத்தை கிரவுண்டை விற்றாங்க இல்லையா, இந்த விற்பனை செஞ்சதுக்கு உண்டான விற்பனை இல்லை, லீஸுக்கு லீஸுக்கு விட்டுறது ஒரு வந்து ஒரு அரசியல் பிரமுகர்கள் லீஸுக்கு விட்டுருக்காங்க. அப்போ இந்த அரசியல் பிரமுகர்கிட்ட லீஸுக்கெல்லாம் விடும்போது ஸ்கூலு காலேஜ் எல்லாம் விடும்போதுன்னா ம மக்களும் சபை மக்களும் கேட்க கேட்க மாட்டாங்க, பயம் பயப்படுவாங்க. இந்த கிறிஸ்டோபர் பாருங்க எப்படி சுத்திட்டு இருக்கிறதுன்னு பாருங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அடுத்து கிறிஸ்டோபரை வந்து இந்த கிரவுண்டு பிரச்சனையில வந்து அவரை வெளியேற்றுறாங்க. வெளியேற்றுனதுல அடுத்து அந்த பதவிக்கு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அதே சொந்தக்காரன் தான், அப்படியே வாழடி வேலையே வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்வர்ட் பால் பால் வராரு. இந்த எட்வர்ட் பால் தான் உள்ள கொண்டு வராங்க. எட்வர்ட் பால் ஸ்கூல்ல டீச்சரு, எட்வர்ட் பாலுடைய மனைவியும் ஸ்கூல்ல டீச்சரு. அப்புறம் அது போக சர்ச்சிலையும் கரஸ்பாண்டன்ட், இது செயலாளர், செக ட்ரெஷரர், சர்ச்சிலையும் ட்ரெஷரராக இருக்காரு. அப்போ எந்த பதவி எப்படின்னு பாருங்க, எப்படி பாருங்க.
இது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்து இந்த கரஸ்பாண்ட் நீக்கினதுக்கு அப்புறம் யாரை உள்ள கொண்டு வராங்க? யாரை கொண்டு வராங்கன்னா அவர் டிஎஸ்பி, ரிட்டையர்டு டிஎஸ்பி, காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி அவர் சிவானந்தம் அவர்களை கொண்டு வராங்க. அவர்களை கொண்டு வந்தது தான் அவர் இந்த எட்வர்ட் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, கேங்கா ஒர்க் அங்கே டீம் ஒர்க் செய்கிறாங்க. எப்படி சம்பாதிக்கிறது, ஊழியங்கிறது இல்லை, பொது சேவை இல்லை, தொண்டு இல்லை, இது இவங்ககிட்ட எல்லாம் தொண்டு செய்யணுங்கிற எண்ணமே இல்லை. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்பாங்க. இது பாதாளத்தையும் மீறி பரலோகம் வரைக்கும் பாய மாட்டேங்குது. ஆண்டவருக்கே லஞ்சம் கொடுப்பாங்களாட்டு இருக்குது. அந்த கதையெல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்க ஒரு இந்த கிரவுண்டை திருடு, இந்த கிரவுண்டை காப்பாத்துறதுக்கு, ஸ்கூலை காப்பாத்துறதுக்கு ஒரு கரஸ்பாண்ட் அங்கிறது வெளியேற்றுறாங்க. அடுத்த ஒரு கரஸ்பாண்ட் உள்ள வராரு. அந்த உள்ள வந்த கரஸ்பாண்ட் யாரோட சேர்ந்துட்டு அவரே சிவானந்தம், டிஎஸ்பி சிவானந்தம் அவர்கள் உள்ள வர்றாங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு பேரும் கூட்டு கூட்டு சதி செய்யறாங்க. ஆனா இதுல என்னன்னா, சிவானந்தம் அவர்களை வரும்போது யாருக்கு சப்போர்ட் பண்றா? கெவினும் கொர் நெல்சன் கொர்னலிஸும் சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு வந்து பிஷப்புக்கும் நம்முடைய கோயம்புத்தூர் டைஸுடைய பொருளாளர் அமிர்தம் அவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து உள்ள வர்றாங்க. அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் கொடுக்கறதுக்காக சொல்ல பேசப்படுது. இது வந்து தீவிர ஒரு விசாரணை வேணும். ஏன்னா அந்த நிர்வாகம் மேல தீவிரமாக ஒரு விசாரிக்கணும், விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பெண்கள் விஷயம் இல்லையா, பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சொத்துக்கள் தொண்டு நிறுவனத்துல பணங்கள் சூறையாடப்பட்டிருக்குது. அப்போ இது வந்து திருட்டு. ஒரு தொண்டு நிறுவனத்துல பணம் மோசடி பண்ணியிருக்காங்கன்னா மன்னிக்க முடியாத குற்றம். அப்போ இந்த குற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இவங்க யார் மேல, ராபர்ட் கிறிஸ்டோபர் மேலையும் அவர் டிஎஸ்பி சிவானந்தம் அவர்கள் மேலையும் எட்வர்ட் பால் மேலையும் நடவடிக்கை கண்டிப்பாக தேவை. இப்போ நான் அவனை கேட்குறேன், நெல்சன் கொர்னலிஸ்ட பணம் வாங்கி நீங்கள் என்ன பண்ணீங்க, பதவி வாங்கி கொடுத்துட்டீங்க இல்லையா, தகுதி இல்லாதவர்களுக்கு பதவி வாங்கி கொடுத்துட்டீங்க. அப்போ உங்க மாமாவுக்கு இந்த பதவியை கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் உங்க மாமாவுக்கு இப்போ இந்த பதவியை கொடுக்காம நீங்க இவர் இந்த ரிட்டையர்ட் டிஎஸ்பி கொடுத்தீங்க? உங்க மாமாவுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா லஞ்சம் வாங்க க கிடைச்சிருக்காது இல்லையா? அதனாலதான் தந்திரமா என்ன பண்றீங்க, கைமாத்தி விடுறீங்க. இன்னொரு ஆளுக்கு பதவி கொடுத்து பணம் கொடுத்து என்ன பண்ணீங்க, அந்த பதவிக்கு அவர் வராது. அப்போ திருச்சபை மக்களே ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா ஏன்னா இந்த கெவின் கெவின் ராபர்ட் டெவிலியரு, அப்புறம் நெல்சன் கொர்னலிஸு, இப்படிப்பட்ட மாபியா கும்பல் தான் சிஎஸ்ஐகளை ஊடுருவி இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆயர் தலைவராக இருக்கிறது ரெவரண்ட் சாந்தி பிரேம்குமார் அவர். அவர் வந்து இவங்களுடைய நிறைய இடங்கள்ல நிறைய போட்டோக்கள்லாம் பார்க்குறோம், எல்லாமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஏன் அவர் நடவடிக்கை எடுக்கலை, தீவிரமாக விசாரிக்கலை? இவன் இவங்க பின்னணி ஏன் விசாரிக்கலை? விசாரிச்சு தானே நீங்கள் எல்லாம் ஒரு பதவி ஒரு பொறுப்பெல்லாம் கொடுக்கணும். அப்போ அரசியலுக்கும் தென்னிந்திய திருச்சபைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. அரசியலோட இது மோசமால இருக்குங்க. கண்டிப்பா இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு வந்து சாந்தி பிரேம்குமார் அவர்கள் மீது அவர்கள் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா கண்டிப்பா சிஎஸ்ஐடிஏ பயனாளிகள் நலச்சங்கம் நீதிமன்றத்தில் நாங்கள் நிவாரணம் தேட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால இது ஒரு எச்சரிக்கை பதிவை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எங்கள் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஆமாம், ஏன்னா இந்த கெவின் கெவின் வந்து மிகப்பெரிய தந்திரக்காரன். மக்களை எப்படி ஏமாத்தணும், கெவினும் கெவினுடைய மனைவி இவங்கெல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு அந்த மக்களை ஏமாத்துறாங்க. இப்போ இன்னும் நிறைய க காரியங்கள் வந்துட்டு இருக்குது. இந்த மாவியா கும்பல் மிகப்பெரிய இந்த மாவியா கும்பல் தொடர்ந்தா தென்னிந்திய திருச்சபை ஈரோடு சேலம் பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கும். ஏன்னா சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னைக்கு வந்து பணங்களை மோசடி பண்ணுறது, அப்புறம் பிஎஃப் பணத்தை ஊழல் பண்ணுறது, ஒவ்வொருத்தரும் சம்பளம் கொடுக்காம இருக்கிறது, இப்படிப்பட்ட சம சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். அதனால இவங்ககிட்ட எச்சரிக்கையா இருங்க. இவங்களுடைய காரியங்கள் எல்லாம் நிறைய நம்ம பேச வேண்டியிருக்கு. இப்போ இந்த ராபர்ட் கிறிஸ்டோபரும் அவர் சிவானந்தம் அவர் பாருங்க, தோல் மேல அப்படி போட்டு அப்படி சிரிச்சு அப்படி பயங்கரமா அப்படியே ஒரு பூரிப்போட இருப்பாங்க. அதனால ஏன்னா ஈஸியாக ப பணம் கொடுத்து பதவி வாங்கியாச்சு. திருச்சி நிறைய பண மோசடி நடக்கும், இதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. திருச்சபை மக்கள் நீங்கள் தான் எச்சரிக்கை இருக்கணும். நீங்கள் தான் இந்த சர்ச்சுக்கு எஜ எஜமான், ஓனர் நீங்கள் தான், நீங்கள் தான் ஓனரு. ஆனால் இன்னைக்கு வேலைக்காரன் உங்களை என்ன பண்ணுறான், உங்களை ஆக்கிரம ஆக்கிரமிப்பு செய்கிறான். அதனால இந்த கும்பல் இருந்தால் நீங்கள் தப்பிக்கணும், நீங்கள் விழிப்பாக இருக்கணும். விழிப்பா இல்லைன்னு சொன்னால் ஒட்டுமொத்த திருச்சபையும் சூறையாடப்படும். திருச்சபையை மீட்டெடுக்கணும், திருச்சபை சொத்துக்களை மீட்கணும். இப்படி கள்ளர் குகைகளாக மாறுவதை தடுக்கணும். இது ஒரு திருச்சபை மக்கள் நீங்கள் ஒன்றிணைங்க, ஒன்று சேருங்க. சிஎஸ்ஐடிஏ பயனாளிகள் நலச்சங்கம் உங்களோடு இருக்கும். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ராபர்ட் கவினோட சம்மதம் சம்மந்தப்பட்ட காரியங்களும், எட்வர்ட் பாலோடைய காரியங்களும், அப்புறம் டிஎஸ்பி சிவானந்த் அவர்கள் பண்ண இன்னும் வெளியே வராத ரகசியங்கள் வெளியே அம்பலப்படுத்தப்படும். ஏன்னா இந்த திருச்சபையிலிருந்து இவர்களெல்லாம் வெளியே வெளியேற்றப்பட வேண்டியவங்க. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு உண்மை சம்பவத்துடன். இந்த பதிவு இது தொடரும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இதனோட பின்னணிகள்லாம் அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம பதிவு செய்வோம். இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா, காவல்துறை அதிகாரிகள், அந்த மாண்புமிகு காவல்துறை அதிகாரிகள் தீவிர கவனத்தில் எடுத்து இதை கண்காணிக்கணும். சிஎஸ்ஐ நிர்வாகத்தில் என்ன நடக்குது, என்ன ஊழல் நடக்குது, பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டம் காவல்துறையினர் வந்து இதை கண்காணிக்கணும். ஏன்னா இப்போ நாங்கெல்லாம் வந்து வெளியில் பேசுகிறவங்க போது இவங்க மேலாம் அநியாயமாக பணம் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, கேஸ் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எங்களோட சொந்த உழைப்புல தான் என்ன பண்ணுறோம், வாழ்ந்துக்கிட்டு கொண்டிருக்கோம். இவங்க கோர்ட்டு வழக்குன்னு சொல்லி ஏமாற்றி பணங்களை ஏமாத்தின பணங்களை ஈஸியாக செலவு பண்ணுவாங்க. அதனால் சேலம் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் க கமிஷனர் அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், நீங்கள் இந்த கும்பலை தீவிரமாக கண்காணிக்கணும். மெயினாக முக்கியமாக இவங்கள ஆவணங்களை வாங்கி பார்க்கணும். இவங்க ஆவணங்களை வாங்கி பார்க்கணும். இவங்க சொத்து குவிப்பு, சொத்து நிறைய குவிக்க சொத்து குவிக்கப்பட்டிருக்குது. எதை எப்படி இந்த சொத்து வந்துச்சுங்கிறதையும் தீவிரம் விசாரிக்கணும். விசாரித்து நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும். உங்களுடைய உளவுத்துறை கண்டிப்பாக இதுக்கு செயல்பட நீங்கள் அவங்களுக்கு உத்தரவு கொடுங்க. இந்த கும்பலால் அநேக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் இந்த வே இந்த வேலையை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். காவல்துறையை நாங்கள் நம்பி இருக்கிறோம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தில் உங்களை காணும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.